KS Cattle Farm channel நண்பர் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா உழவு மாடு ஒரு மாடு இருக்குதுங்க. டாப் கிளாஸ் ஒரு அழகு லட்சணத்தில் சிறந்த டாப் கிளாஸான மாடு இருக்குதுங்க. ஒரு வட இந்திய கிடாரி கன்று இருக்குதுங்க. ஒரு மயிலை காளை கன்று நல்லா நந்து சிலையாட்ட முகத்தில் கொம்பு தலையில் நல்லா லட்சணத்துலைங்க. கையால் ஊக்கத்தோட எலும்பு கணத்தில் தாடை இல்லாமல் நல்ல கொடியாடை இல்லாமல் நல்ல பின்மாரில் நல்லா தெளிவான கன்று ஒரு மயிலை கன்று இருக்குதுங்க. நீளத்தில் உயரத்தில் சுழி சுத்தமான கன்று, சுழி சுத்தமான மாடு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா விவரங்களை சொல்லிக்கிறோம், விலை நிலவரத்தை சொல்லிக்கிறோம். பார்த்துட்டு தெளிவுபடுத்திட்டு கூப்பிடுங்க. நம்ம இடம் திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா
இழுத்து புடிங்க.
கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இன்னொரு ஃபார்ம் இருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் 6 மணிலேருந்து நீங்கள் சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாம். நேரில் வர முடியாதவங்க எப்பவும் போல் ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பிச்சு சொன்னீங்கனாலும் தெளிவான வாகன வசதி, பாதுகாப்பான ஜாயிண்ட் வாடகையில் தெளிவாக அவங்க வீட்டில் கொண்டாந்து இறக்கி கொடுக்க வரைக்கும் முழு பேர் எடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்குறதுங்க. சுழி சுத்தமான கன்றுங்க. ஒரு 11 புடி உயரத்தில் நாம்பலில் இருக்கும். நல்ல திமிழ் அமைப்பு, நெட்டு நீளம், பின்மாட்டில் நல்ல உருட்டு வால்லிங்க, கொம்பு தலையில் சுழி சுத்தத்தில் குழாம்பு நாளும் வந்து பார்த்திங்கன்னா கருப்பட்டி அச்சு ஊற்றி எடுத்து தெளிவாக எப்படி இருக்குமோ அதே மாதிரி அச்சில் ஊற்றி எடுத்த மாதிரி தெளிவான குழாம் அமைப்புங்க. வளர்ந்த குழாம்பு பட்டை குழாம்பு இல்லாமல் இருக்க வேண்டிய சுழிகள் எல்லா சுழிகளும் ஸ்தானத்தில், முகத்தில் நல்ல வெறப்பான முகத்தில் இருக்கக்கூடிய கன்று, அடிவேறு தொங்கல் இருக்காதுங்க, நடுமுதுகு நெரிசல் இருக்காது, தாடை அருந்தாடையில் இருக்கும். மற்றபடி தோல் நைஸு நல்லா இருக்குங்க. பூச்சி மாத்திரையெல்லாம் போட்டாச்சு. கண்ணுக்கு வயது 10 மாதம் ஆச்சுங்க. 11 நாம்பல் உயரத்தில் இருக்குது. மூக்கணம் குத்தி இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நேரில் வர்றவங்க முன்கூட்டியே ஃபோன் பண்ணி கேட்டு வாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அண்ணனாடும் போடக்கூடிய பதிவில் பார்க்க ஒரு சிலர் வந்து விருப்பப்படுறீங்க. அந்த மாதிரி மாடுகளை பதிவில் மதியம் போடக்கூடிய கால்நடையில் நீங்கள் முன்னாடியே பார்க்கணும் அப்படின்னா காலையில் ஒரு 10 மணி 12 மணிக்கு முன்னாடி வந்துட்டிங்கன்னா நீங்கள் பார்த்து பிடிச்சிருந்ததுன்னா புக் பண்ணி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இந்த 10 மாதமான 11 நாம்பல் உள்ள மயிலக்கன்று காளைக்கன்றுங்க. விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 28,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. கண்ணு சுறுசுறு படபடப்பு நல்லாயிருக்கும்.
இழுத்து புடிங்க.
அழகு லட்சணத்துலேயும் மூஞ்சிலையும் நல்லா வரப்பான மூஞ்சி. கண்ணு வந்து பார்த்திங்கன்னா வாங்கினதுக்கு எடுத்த வீடியோ. நேரில் வர மாதிரி இருந்தாலும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க.
அப்படிங்க அப்படிங்க.
ரெண்டாவது விற்பனை பதிவில் பார்க்குறதுங்க பழைய வர்க்கத்தில் நல்ல மடிகாம்பு சுத்தத்தில் நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடிய மாடுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. பழைய வர்க்கம் கொம்பு டைப்புங்க. பின்மாடு ஏற்றம், அதாவது முன்னாடி இருந்து பின்னாடி வரைக்கும் எல்லா நோட்டங்களும் இருக்கக்கூடிய மாடு ஒரு மயிலை மாடுங்க. சினை நிலவரம் அப்படிங்கிறது இன்னும் தெளிவாக உறுதி செய்யப்படவில்லைங்க.
நேற்று ஒரே நிமிஷம் தலை மட்டும் இந்த பக்கம் திரும்பிச்சுங்க செம்ம.
இந்த மாடு விற்பனைக்கு இன்றைக்கி நம்ம போட்டிருக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உழவு பழக்கம், வண்டி பழக்கம் நல்ல கடுசான பழக்கத்தில் இருக்குதுங்க. உழவு பழக்கத்துக்கு நீங்கள் எவ்வளோ நேரம் ஓட்டினாலும் சங்காம ஓட்டுற அளவுக்கு இரண்டு பக்கமே வரக்கூடிய அளவுக்கு நல்ல மாடு, மயிலை மாடுங்க. காலை சேர்த்து இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா 4-5 நாள் ஆகுது. இது ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே நம்ம கஸ்டமர்கிட்டருந்து கொண்டு வந்து கொடுத்து வாங்கின மாடு தானுங்க.
இந்த பக்கம்
சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். மாடு உழவு கழுத்து நல்லா டயர் வண்டி ஏறதுக்கு எப்படி உழவு நல்லா கழுத்தாகி இருக்குமோ அந்தளவுக்கு நல்ல உழவு கழுத்தாகி இருக்கும். வேலைக்கும் அதே மாதிரி தானுங்க. நல்லா இரண்டு பக்கம் போகக்கூடிய அளவுக்கு நல்ல வேலை கடுசான மாடு. உழவுக்கு தாராளமாக போகுங்க. வண்டிக்கும் நல்லா சங்காமல் குச்சி வச்சு ஓட்ட முடியாத அளவுக்கு வண்டிக்கு உழவுக்கும் நல்லா போகக்கூடிய அளவுக்கு நல்லா முனப்பாக இருக்கக்கூடிய மாடுங்க.
அப்படியே நிறுத்துங்க நிறுத்துங்க, நில்லுங்க, நீ நின்னா தான் நிற்க மாட்டேன். போயிடுங்க.
வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு மாடு பிடிச்சதுன்னா கொண்டு போய் நீங்கள் உழவு ஓட்டுற மாதிரி தான் தாராளமாக ஓட்டிக்கலாம். நிறைய வந்து உழவு மாடு ஜோடியாக கேட்குறீங்க. அப்பப்போ ஒரு சில மாடுகள் ஜோடியாக வருதுங்க. ஒரு சில மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா தனி மாடாக வரும். உழவு கழுத்து நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே தெரியும். நல்ல உழவு கழுத்து, தெளிவான உழவு கழுத்து, பழைய டைப்பில் அழகு லட்சணத்தில் கட்டை மூஞ்சியில் நல்ல கண்ணு வர வர்க்கம் வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கங்க. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா 4 கன்று தான் போட்டால் 4வது கன்றுங்க. 3 கன்று முடிஞ்சு 4வது கன்று. இன்னும் வயசு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 வருஷத்துக்குலாம் தாராளமாக மாடு வச்சுக்கூடிய அளவுக்கு நல்ல மாடு நல்லா வயசு இருக்குது, வாய் கடிச்சு இருக்குதுங்க, பல் நல்லா தெளிவாக இருக்குது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. சினை உறுதி செய்யாத மாடுங்க.
அப்படியே நிறுத்துங்க நிறுத்துங்க, இப்போ இழுக்க மாட்டீங்க.
சந்தை நிலவரத்திலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40லேருந்து 43,000 வரைக்கும் விற்பனை ஆகுங்க. சந்தைக்கு போனால் வேஸ்ட்டாக போயிடும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம தெளிவாக நம்ம பதிவு போட்டிருக்கோம். அதே மாதிரி சினை உறுதியாச்சுனாலும் உங்களுக்கு பால் கறவையில் கால் அணைக்காமல் கறக்கிற மாதிரி எல்லா உத்தரவாதம் வேணும்னா இந்த மாட்டை தேர்வு செஞ்சு எடுத்துக்கலாமுங்க. விற்பனை விலை 41,000 ரூபாய்ங்க. விலை கண்டிப்பாக கேட்குறவங்களுக்கு அனுசரித்து கொடுக்கப்படுங்க. மாடு வந்து வளர்ப்புக்கு போகணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தில் வீடியோ பதிவு போட்டிருக்கிறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. மூணாவது விற்பனை பதிவில் பார்க்குறதுங்க ஒரு வட இந்திய கன்று, ஒரு சாகிவால் கிராஸ் கன்றுங்க. சாகிவாலோ கிர்ரோ இந்த மாதிரி ராத்தி ரெட் சிந்தி இந்த மாதிரி ஊசி போட்டு பிறந்த நாட்டு மாட்டில் பிறந்த கன்றுங்க. நல்லா இடவெட்டு கன்று, சுழி சுத்தமான கன்று, வடந்திய கன்று, கிடாரி கன்றுங்க. புறவேத்தம் நல்லா மடிக்காமல் சுத்தமுங்க. தொப்புல இறக்கம், சிறுங்கடவுல, கைகள் ஊக்கத்தில் நல்லா கலரில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா டார்க் செவலையில் வரக்கூடிய செவலை கலருங்க. எல்லா சுத்தமும் தெளிவாக இருக்குது. நல்ல வாய்க்கடிசு இருக்குதுங்க. விருப்பம் இருக்கிறவங்க வட இந்திய கிடாரி கன்று லோ பட்ஜெட்டில் வாங்கி வளர்த்த விரும்புகிறவங்க வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 17,500 சொல்லியிருக்கிறோம். நல்ல மாடு பெருசாகுங்க. கொஞ்சம் நஞ்சம் மாடாகாது, நல்லா மிக மிஞ்சின பெரிய மாடாகுங்க. 17,500 வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாங்க.